Hi, Mrs Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தாக்கா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. அதாவது இன்றைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, பங்குனி உத்திரம் வருது. அதாவது 24ஆம் தேதி பங்குனி மாசத்துல உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள் நேரம். அதுதான் உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கிற நாள் தான் பங்குனி உத்திரம் அப்படின்பா. அது முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். முருகப்பெருமானும் மற்ற நிறைய தெய்வங்களுக்கு எல்லாருக்குமே கல்யாண திருமணம் நடந்த நாள் அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அதனால் இந்த நாளையில் நீங்கள் திருமணம் நடந்ததுன்னா அந்த குடும்பமும் சரி அவளும் சரி எத்தனை சந்தோஷமாக இருப்பாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கல்யாணம் அப்படின்னால ஓ கல்யாணமா, அடுத்த நிமிஷம் அவளுடைய கேட்குற மனதுலேயும் ஒரு புன்னகை எல்லாருக்குமே வரும் இல்லையா கல்யாணம் அப்படின்னாலே. ஸோ நீங்கள் என்ன கேட்டாலும் சந்தோஷத்தில் எல்லாருமே கொடுப்பா. அதே மாதிரி அந்த நாளையில் நீங்கள் பங்குனி உத்தரத்தன்னைக்கு நீங்கள் கோவிலில் போயோ இல்லை ஆற்றுலையோ பூஜை பண்ணி என்ன வரம் கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். எஸ்பெஷலி குழந்தை பாக்கியம் அண்டு திருமண பாக்கியம், இது ரெண்டும் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்குங்கிறது வேற விஷயம். முக்கியமான என்னன்னு கேட்டேன்னா அந்த திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கா, எல்லாருக்காகவும் தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்கு அன்னைக்கு போகாமல் இருக்காதுங்க. பக்கத்தில் இருந்த சின்ன கோவிலாக இருந்தாலும் பரவாயில்லை, அன்னைக்கு நீங்கள் தயவு பண்ணி போயிட்டு வந்துருங்க. அதாவது இப்போ பங்குனி, சித்திரை, வைகாசி இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப வெயில் ஜாஸ்தி இல்லையா, ரொம்ப சூடு எரிச்சல் அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த நேரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி இந்த நேரத்தில் எல்லாரும் முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்துன்னு வருவா. 108, 1008 அந்த மாதிரி நிறைய பேர் பால் குடம் எடுத்துன்னு வருவா. பத்தியாலா உங்களுக்கு 10 லிட்டர், 5 லிட்டர், 20 லிட்டர் பாலெல்லாம் கிடையாதுப்பா. முருகப்பெருமானுக்கு ஊற்றி பாலால் அபிஷேகம் குடம் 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 குடமாக அபிஷேகம் பண்ணுவா. முருகப்பெருமான் அப்படியே குளிர்ந்து சந்தோஷத்தில் இருப்பார் இந்த வெய்ய காலத்திலையும் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம். அந்த காலத்திலேயே வந்துட்டு நம்ம மாத்த பெரியவா எல்லாருமே இந்த காலத்தை பொறுத்துமே உங்களுக்கு தெய்வத்தினுடைய இதெல்லாம் வந்துட்டு அவளே நிர்ணயிச்சிருக்கா. பட் எனிவே அவள் சயின்டிஃபிக் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவள் பண்ணது அத்தனையும் எவ்வளோ கரெக்டு அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ரியலைஸ் பார்த்தா நமக்கு எல்லாருக்குமே அது புரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பால் வாங்கி கொடுங்கோ, அவரை குளிர வச்ச புண்ணியம் உங்களுக்கு உண்டு. நிறைய பேர் நீங்கள் ஆற்றுலேயே முருகப்பெருமானோட சிலை வச்சுருப்பேள் அண்ட் அவருடைய வேல் வச்சுருப்பேள். அதுக்கு எல்லாமே ஆற்றுலேயே நீங்கள் இத்தனை பாலை ஊற்றி நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு காத்தால எப்பவும் போல் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றி கோலமெல்லாம் போட்டுவிட்டு பானகம் நீர்மோர் அது முடிஞ்சால் உண்டாக்குங்கோ. அப்படி சக்கரை பொங்கல் உண்டாக்குனா ரொம்ப சந்தோஷம். சக்கரை பொங்கலும் உண்டாக்கி கொஞ்சம் பேருக்கு விநியோகம் பண்ணிடுங்க. நான் உபவாசம் இருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் விரதம் இருக்கலாம். கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒன்றும் சாப்பிடாம இத்தனை பாலை வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணுங்கோ. அந்த பாலை மட்டும் நீங்கள் வேணால் குடிச்சிக்கலாம். ரெண்டு வாழைப்பழமோ இல்லை வேறு ஏதாவது பழங்கள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக இருந்துக்கலாம். இல்லை என்னால் பூஜை மட்டும்தான் பண்ண முடியும், அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு நான் டியூட்டிக்கு போயிடுவேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் அதே மாதிரி பண்ணுங்கோ. பட் கார்த்தாலையோ இல்லை சாயங்காலமோ கண்டிப்பான முறையில் நீங்கள் இதுக்கு போயிட்டு வந்துருங்கோ, கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. அதாவது பௌர்ணமி வந்துட்டு 17, 11:17க்கு பிறக்கிறது உங்களுக்கு அதே நாளையில். அதே மாதிரி உத்தர நட்சத்திரமும் அப்போ தான் பிறக்கிறது. ரெண்டும் சேர்ந்து இருக்கிற நேரம் தான் உங்களுக்கு பௌர்ணமியும் உத்தர நட்சத்திரமும் சேர்ந்திருக்கும் நேரம் 24ஆம் தேதி வரதுனால தான் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறத 24ஆம் தேதி எல்லா நிறைய கோவில்களில் பங்குனி உத்திரம் அந்த மாதிரி தான் கொண்டாடுறா. திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் அந்த கோவிலில் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் பங்குனி உத்திரம் 24ஆம் தேதி தான் உங்களுக்கு கொண்டாடுறா. ஆற்றுல வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பழனி ஆண்டி அப்படிங்கிற ஃபோட்டோ இல்லாமல் நீங்கள் வந்துட்டு அவர் ராஜ அலங்காரத்தில் இருப்பார் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அப்படி வள்ளி தெய்வானோடு இருக்கிற ஃபோட்டோ வச்சுட்டேன்னா ரொம்ப விசேஷம். அந்த ஃபோட்டோவுக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணி எல்லாம் நீங்கள் பண்ணுங்கோ. ஃபோட்டோ தான் எனக்கு இருக்குது, வேற ஒன்றும் இல்லை மாமின்னு அந்த ஃபோட்டோவுக்கு நீங்கள் அழகாக பூ பொட்டெல்லாம் வச்சு புஷ்பமெல்லாம் வச்சு நீங்கள் அதெல்லாம் பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷம். முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது தானம் பண்ண முடியுமான்னு பாருங்கோ. சாப்பாடு தானம் பண்ணலாம், நீங்கள் அன்னதானம் மாதிரி பண்ணுங்கோ, ரொம்ப விசேஷம். அப்படி இல்லையா நீர்மோர் பானகம் விநியோகம் பண்ணுங்கோ. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வேண்டின்றேன்னாக்க எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லது நடக்குமோ அவ்வளோ சீக்கிரம் நான் அடுத்த உத்தரத்துக்கு முருகப்பெருமானே உங்கள் ஆற்றுல வந்து பிறப்பார்.